வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு சென்சிட்டிவான டாபிக் தான். ஸோ இது வந்து நம்ம தப்பாக எடுத்துக்காமல் இதில் வந்து நம்ம தனிப்பட்டு எந்த மதத்தையோ எந்த குறிப்பிட்ட ஒரு இது சார்ந்தோ நம்ம எதையும் குறை சொல்ல போகிறதில்ல. ஸோ இது ஓப்பன் மைண்டை தான் பார்க்கணும். நம்ம நல்லதுக்காக தான் பேசுகிறோன்றது புரிஞ்சுக்கணும். ஏன்னா தப்பான கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்க ஆரம்பித்தா எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு தப்பாக தான் புரியும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வேர்ஸ், நம்ம எந்த வேர்ஸ்குள்ளே போக போகிறோன்னா மத்தேயு 7:12, Matthews 7:12. So in everything do to others what you would have them to do to you. உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் வந்து அடுத்தவங்க உங்களுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அடுத்தவங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்கணுமா, அடுத்தவங்களுக்கு உங்களுக்கு நல்லது பண்ணணுமா, அடுத்தவங்க உங்களை கவனிச்சுக்கணுமா, அடுத்தவங்க வந்து என் மேலே கரிசனையாக இருக்கணுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதே மாதிரி நீங்கள் அடுத்தவங்களுக்கு இருங்க. ஸோ அதனால தான் நான் பைபிள் வர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப இன்டெப்த்தாக போகாமல் என்ன மேட்ருன்றது ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்கிறது. இதே வர்ஸ் தான் வந்து லூக்கில் கூட இருக்குது. லூக்கில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லூக் 6:31 நினைக்கிறேன். எஸ் 6:31 தான். Do to others as you would have them to do to you. ரொம்ப சிம்பிள் தான். ஜீசஸ் ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் பண்ண மாட்டார். வள வள கொல கொலலாம் கிடையாது. ஸ்ட்ரைட்டாக நேலிங்கன்னு தான். ஸ்ட்ரைட்டாக அழகாக சொல்லியார், தம்பி தங்கச்சி அப்பா அம்மா பெரியவங்களே சிறியவங்களே, அடுத்தவங்க உங்களை எப்படி நடத்தணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் அடுத்தவங்கள நடத்துங்க. இதுக்குள்ளே எல்லாமே வந்துடுது. இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணும் போதே நாட்டிலையும் பிரச்சனை இருக்காது, குடும்பத்துலேயும் பிரச்சனை இருக்காது, வேலை ஸ்தலத்துலேயும் பிரச்சனை இருக்காது, மனித இனத்துலேயே பிரச்சனை இருக்காது. ஏன்னா எப்போ நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, நம்மளை யாராவது அடித்தாங்கன்னா நம்மளுக்கு வலிக்கும் அப்படின்னு நினச்சா நம்ம அடுத்தவங்களை அடிக்க மாட்டோம். நம்ம யாராவது நம்மளை திட்டினாங்கன்னா நம்மளுக்கு அது கஷ்டமாக இருக்கும், நம்ம அடுத்தவங்களை திட்ட மாட்டோம். நம்மளை யாரும் ஏமாற்றக்கூடாதுன்னு நினச்சா நம்ம யாரையும் ஏமாற்ற மாட்டோம். நம்மளுக்கு மரியாதை கிடைக்கணும், நம்ம அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுப்போம். ஸோ இதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாலே நம்ம யார் கூடயும் சண்டை போடக்கூடாதுன்னா அடுத்தவங்க நம்ம கூட சண்டை போட மாட்டோம். இப்படியே நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாலே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். ஆனால் இது சிம்பிளாக ஒரே வார்த்தையில் ஏசப்பா வந்து பைபிளில் சொல்லிடுறாரு. இது வந்து வெறும் கிறிஸ்தவர்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படி கிடையாது. இது ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் எல்லாருக்கும் தான். ஏத்திஸ்ட், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் தான். பேசிக்காக ஹியூமனிட்டி வைஸாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்பா நான் நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்.
எனக்கு நான் நல்லா சம்பாதிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். அப்போ அடுத்தவனோட குடும்பம் நல்லா இருக்கணும், அடுத்தவனும் நல்லா சம்பாதிக்கணும், அடுத்தவனும் சந்தோஷமாக இருக்கணும். நீயும் நல்லா இரு, அடுத்தவனும் நல்லா இருக்கு, விடு. இதுதான் பேஸ், ஓகேவா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளை அடுத்தவங்க எப்படி ட்ரீட் பண்ணணும் நம்ம நினைக்கிறோமோ, ஆசைப்படுறோமோ, அதே மாதிரி நம்ம அடுத்தவங்களையும் ட்ரீட் பண்ணணும். அது யாராக இருந்தாலும் சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் ஆஃபீஸில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, குடும்பத்தில் வந்து எங்கள் அப்பாவுக்கு என் கணவர் மரியாதை கொடுக்கணுன்னா, அதே மாதிரி கணவரோட அப்பாவுக்கு அந்த மனைவி, அதாவது அவரோட மனைவி வந்து மாமனாருக்கு மரியாதை கொடுக்கணும். இது நிறைய நேரங்களில் நடக்கிறது கிடையாது. குடும்பத்தில் தான் பிரச்சனை. ஆஃபீஸில் எப்படின்னா முதலாளியும் நல்லா இருக்கணும், தொழிலாளியும் நல்லா இருக்கணும், ஓகேவா? இது நம்ம இது இந்த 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 வேர்ஸ் வந்து எல்லாத்துக்குமே அப்ளிகபிள். ரோட்டில் வண்டி ஓட்டுறதுலேருந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் வரைக்கும், பக்கத்து ஊருக்காரன் வரைக்கும், பக்கத்து நாட்டுக்காரன் வரைக்கும் இது வந்து அப்ளிகபிள். இதை ஃபாலோ பண்ணால் ஜாதி பிரச்சனை இருக்காது, மத பிரச்சனை இருக்காது, போர் இருக்காது, பீஸ் இருக்கும். பட் இதை ஃபாலோ பண்ண ஒருத்தன் விட மாட்டான். யார்? We all have a common enemy. நம்ம எல்லாத்துக்கும் ஒரு காமன் எனிமி. காமன் எனிமினா யாருங்க? பாகிஸ்தானா? அதுக்கு நான் உள்ளே வரல. நான் சொல்ல வர்றது என்னென்னா, யாரையுமே நம்ம ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. இங்கே வந்து நான் பாகிஸ்தானுக்கு வக்காலத்தும் வாங்கலை, பாகிஸ்தானை திட்டமும் இல்லை, ஓகேவா? அது வேறு டாபிக், அதுக்குள்ளே அப்புறம் போகலாம். பட் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு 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 கெட்டவன் ஒருத்தன் வந்து ஒன்று சொல்லிகிட்டே இருப்பான். அந்த கெட்டவனை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு இதில் ஒவ்வொன்று அரக்கன்னு சொல்கிறோம், சாத்தான்னு சொல்கிறோம், சைத்தான்னு சொல்கிறோம். இது எல்லாத்துக்கும் வேறு வேறு பேருக்கெலாம் நான் வந்து லூசிஃபர், ஓகேவா? பைபிள் நம்ம லூசிஃபர்ன்றோம்ல, நம்மளை வந்து ஒன்றா சந்தோஷமாக அண்ணன் தம்பியாக வாழ விட மாட்டான். ஓகே, எதுக்குள்ளே நான் இப்போ எந்த டாப்பிக்குள்ளே நான் போகிறேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நமக்குள்ளே ஒரு ஒற்றுமை வேணும். ஜாதி பேர்லேயோ, மதத்தோட பேர்லேயோ, பாஷையோட பேர்லேயோ, இனத்தோட பேர்லேயோ நமக்குள்ளே வந்து என்றைக்குமே வந்து ஒரு யூனிட்டி இல்லைன்னா கஷ்டம். Because united we stand, divided or separated we fall. அதுதான் நம்மளை வந்து பிரிச்சுட்டா நம்ம எல்லாரும் அவன் நினைக்கிறது நடந்துடும். அதுக்கு அவன் பேச்சை கேட்டுட்டு சில பேர் சில விஷயங்கள் பண்ணுறாங்கன்னா அங்கே தான் ப்ராப்ளம் ஆரம்பிக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அதை பற்றி தான். As I told you, it's a very sensitive topic. இதை என்ன சொல்கிறோன்றதை ஓப்பன் மைண்டாக கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். பஹல்காம் அட்டாக் இந்த பஹல்காம் அட்டாக்கை பற்றி மறுபடியும் நான் ஏன் ஒரு வீடியோ போடுறேன்னா ஒரு காரணம் இருக்குது. As I told you, அந்த ஊரில் நான் கிட்டத்தட்ட 3 மாதம் இருந்தேன் பஹல்காமில். எனக்கு வந்து அது ரொம்ப மனசில் ரொம்ப பாதிப்பு ஏற்பட்ட ஒரு விஷயம். இந்த சம்பவம் நடந்த இடத்துலலாம் நான் வந்து பல நாட்கள் நான் என்னோடய ஃபோனை வச்சுட்டு நிறைய வீடியோஸ் எடுத்து சுற்றிட்டு இருந்தேன். அந்த ஊரில் இருக்க மக்களை பற்றி எனக்கு தெரியும். அதனால தான் நான் யாரையுமே நான் ஜென்ரலைஸ் பண்ணல. எத்தனையோ தடவை அதில் எவ்வளவோ நல்லவங்க, so many peace loving people. Okay, so நான் யாரையுமே ஜென்ரலைஸ் பண்ணல. இதை வந்து ஒரு காமன் எனிமி, நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காமன் எனிமி இருக்கான்ல, அந்த காமன் எனிமி பேச்சை கேட்டு நடக்கிறவங்க எல்லாருமே தவறான வழியில் தான் போவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கிட்டத்தட்ட 26 பேர் உயிரிழந்திருக்காங்க. ரொம்ப கோரமான, ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத, மன்னிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கான பதிலடியும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா இத்தனை ஆண்கள் இறந்துருக்காங்க. அதில் அவங்க வந்து நீங்கள் வந்து முஸ்லீமா அப்படின்னு கேட்டு ஒரு இதை சொல்ல சொல்லியிருக்கானுங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து சொல்ல நான் சுட்டிருக்கானுங்க. இதெல்லாம் ஓகே. பட் அப்படி அவனுங்களை அந்த முஸ்லீம்ஸ் மேலே அந்த தீவிரவாதிங்களுக்கு இல்லை அவன் முஸ்லீம், அவன் நம்ம இனத்தோட ஆள் அப்படின்னு நினச்சிருந்தானா இன்னொரு முஸ்லீம் அவன் கொண்டு இருக்க மாட்டான். காஷ்மீர் இதனால் பாதிக்கப்பட போது, அதோட பொருளாதாரமே பாதிக்கப்பட போது, அதோட டூரிசமே பாதிக்கப்பட போகுதுன்னு அவன் நினச்சிருந்தாலும் அது தப்பே பண்ணியிருக்க மாட்டான். ஸோ அவன் வந்து கடவுளோட புள்ள கிடையாது, ஓகேவா? அவன் வந்து முஸ்லீம் சகோதரர்களை கூட பார்க்கல. இதை ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் ஹிந்துஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இறந்து போயிருக்காங்க. பிரசாந்த் குமார், இத்தனை பேரை கொன்று குமிச்ச அந்த அவங்கள என்ன மனுஷனுங்க சொல்கிறதா, மிருகம்னு சொல்கிறதா? மிருகனும் சொல்ல முடியாது, மனுஷனும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி இருக்கிற அசுத்தமான சாத்தானோட பிள்ளைங்களை நம்ம என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. அவங்களுக்கு ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம்ன்ற வித்தியாசம் இல்லை. ஹிந்துஸையும் கொன்னாங்க, முஸ்லீமையும் கொன்னாங்க, கிறிஸ்டியனையும் கொன்னாங்க. எத்தனையோ ஹிந்துஸை வந்து அங்கே இருக்க முஸ்லீம் சகோதரர்கள் தோளில் தூக்கிட்டு வந்து காப்பாற்றினாங்க. நான் காஷ்மீரில் இருக்கேன், அங்கே நான் பார்த்துருக்கேன். நான் என்றைக்குமே எல்லாரையுமே ஜென்ரலைஸ் பண்ணி பேசவே மாட்டேன், சரிங்களா? என்றைக்குமே மொத்தமாக பொத்தாம் பொதுவாக எல்லாத்தையும் எல்லாம் இப்படி தான் அப்படின்னு நான் பேசவே மாட்டேன். நம்ம அதை பேசவே கூடாது. நம்ம எல்லாரும் அண்ணன் தம்பிங்க, நம்மளாம் சொந்தம், அக்கா தங்கச்சிங்க, we are all, நம்மளாம் ஒன்று. ஆனால் நம்மளை அழிக்க வந்த தீவிரவாதிகளுக்கு ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம்ன்ற வித்தியாசம் கிடையாது. அதே மாதிரி இந்தியன் ஆர்மியில் நீரஜ் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் ஹிந்துஸ் நேம்ஸ் நிறைய இருக்குது. கிறிஸ்டியனில் கூட இறந்துருக்காங்க. ஒருத்தர் கேட்டிருக்காங்க, ஏதோ முஸ்லீம் இதில் சொல்ல சொல்லியிருக்காங்க, I am a Christian அப்படின்னு சொல்லி வாயை மூடத்துக்குள்ளே சுட்டாங்க. அவர் பேர் சுஷீல் நத்தானியல்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு முஸ்லீம் அங்கே இருக்கிற ஒரு அந்த குதிரையை ஓட்டிகிட்டு வர ஒரு சாதாரண ஏழை, அந்த காஷ்மீர்லாம் எவ்வளோ ஏழைப்பட்டவங்க இருப்பாங்க நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அந்த குதிரை ஓட்டுறவங்க ரொம்ப ஏழைங்க. ஒரு முஸ்லீம், அதில் ஹுசைன் ஷா. அந்த மனுஷன் இவங்களை சுடக்கூடாதுன்றதுக்காக, இவங்களை காப்பாற்றணுன்றதுக்காக கூட இருந்த சகோதரர்கள், அவங்க ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் பார்க்காம அந்த டெரரிஸ்ட் கையில் இருக்க அந்த AK-47 பிடுங்க போயிருக்காப்புல. அந்த ஆளையும் சுட்டுட்டாங்க, அவரையும் சுட்டுட்டாங்க. ஸோ இவன் சுட வந்தவனுக்கு ஹிந்துவா கிறிஸ்டியனா முஸ்லீமா என்ற வித்தியாசம் கிடையாது. சாத்தானுக்கு ஹிந்துவா கிறிஸ்டியனா முஸ்லீமா என்ற வித்தியாசம் கிடையாது. ஜாதி பேர்லேயும் மதத்து பேர்லேயும் நம்மளை பிரித்து வைக்க தான் பார்ப்பான். இப்போ தீவிரவாதத்தை என்கரேஜ் பண்ணுற எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்கள நம்ம மன்னிக்க முடியாது. அது பாகிஸ்தானாக இருந்தாலும் மன்னிக்க முடியாது, அதுக்கு பதிலடி கொடுத்து தான் ஆகணும். இந்த நேரத்தில் நம்மளாம் என்ன யுனைடெடாக we have to stand together. இங்கே இருக்க எத்தனையோ முஸ்லீம்ஸ் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக நின்றுட்டுருக்காங்க, தீவிரவாதத்துக்கு அகேன்ஸ்டாக நின்றுட்டுருக்காங்க. எத்தனையோ கிறிஸ்டியன்ஸ் இதுக்கு அகேன்ஸ்டாக நின்று ப்ரே பண்ணிகிட்ருக்காங்க, எத்தனையோ ஹிந்துஸ் இதுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறாங்க. பட் இப்படி ஒரு சம்பவம் நடந்து கூட நமக்குள்ளே ஒரு யூனிட்டி வரலன்னா அது எவ்வளோ பெரிய தப்பு. நம்மளை இப்படி பிரித்து வச்சுருக்காங்களே, நம்ம பிரியலாமா? மதத்தின் பேர்லேயும் ஜாதியின் பேர்லேயும் டினாமினேஷன்ன்ற பேர்லேயும் நம்ம பிரியலாமா? நம்மளை பிரிக்கணும்னு நினச்சவனுங்களுக்கு நம்ம வந்து ஒரு இடத்த கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாது இல்லையா? அதுதான் இந்த வீடியோவோட நோக்கம். எத்தனை முஸ்லீம்ஸ் இருக்காங்க தெரியுமா? எத்தனை ஹிந்துஸ் இருக்காங்க தெரியுமா? எத்தனை கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க தெரியுமா? அவங்களாம் ஹிந்து கிறிஸ்டியன் முஸ்லீம்னு வித்தியாசம் பார்க்குறாங்களா? நான் கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி 3 மாதம் வெறும் பஹல்காம் மட்டும் இல்லை, இருக்கிற எல்லாம் உள்ளுக்குள்ளே போக முடியாத பெரிய பெரிய மிலிட்ரி கேம்ப்ஸ்குள்ளெல்லாம் நான் வந்து கிட்டத்தட்ட 30 நாள் 40 நாள் ஷூட்டிங் பண்ணியிருக்கோம் நாங்கள். சீட்டா கேம்ப்பு, அதாவது வந்து அது மோஸ்ட் நொட்டோரியஸ் ஏரியாக்குள்ளெல்லாம் நாங்கள் வந்து ராத்திரியும் பகலுமா அவங்க சோல்ஜர்ஸ் கூடயே அவங்க கூடயே சாப்பிட்டு அவங்க கூடயே படுத்து அவங்க கூடயே தூங்கி அவங்க கூடயே எழுந்திரிச்சு அவ்வளோ அவ்வளோ அண்ணன் தம்பிகளாக இருந்திருக்கோம். அதில் எத்தனையோ முஸ்லீம்ஸ், எத்தனையோ ஹிந்துஸ், எத்தனையோ கிறிஸ்டியன்ஸ் அவங்கவுங்க வழிபடுறதுக்கு ஒவ்வொரு இடத்த வேறு வச்சுருக்காங்க. அங்கே எந்த விதமான இதெல்லாம் கிடையாது. இப்போ பிரச்சனை எங்கன்னா நமக்குள்ளே ஒத்துமை கிடையாது. நம்ம சில நேரங்களில் அரசியல் ரீதியாகவும் சில நேரங்களில் இதெல்லாமே வந்து இதுக்கு பின்னாடி வந்து ஒரு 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 விஷயம் இருக்குன்னு தெரியாமல் நம்ம அடிச்சுக்கிறோம். அது ஏன் தான் தெரியல. நான் நிறையா விஷயங்கள் நான் சொல்கிறேன் பாருங்களேன். நமக்குள்ளே வந்து ரிலீஜியஸ் டாலரன்ஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு, வர வர ரொம்ப கம்மியாயிடுச்சு. நம்மளுக்குள்ளே அது வேண்டவே வேண்டாம், அது இருக்கவே வேண்டாம். இப்போ ஆடி மாதம் வருது. ஆடி மாதம் வந்துச்சுன்னா எல்லா இடத்துலையும் வந்து நம்ம சென்னையில் வந்து எல்லா இடத்துலையும் கூழ் ஊற்றுவாங்க. ராத்திரி 1 மணி 2 மணிக்கெல்லாம் தேர் இழுத்துட்டு வருவாங்க, சத்தம் வரும். அதுக்காக அவங்க பண்ணக்கூடாதுன்னு போய் நம்ம சொல்ல முடியுமா? இப்போ வந்து கிறிஸ்மஸ் டைமில் வந்து நம்ம வந்து சர்ச்சஸில் வந்து லைட்ஸு போட்டு அது போட்டு பண்ணிகிட்ருக்கோம். அது பண்ண முடியாது, பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? முஸ்லீம் சகோதரர்கள் வந்து ஒவ்வொரு நம்ம ஊரில் எவ்வளோ எவ்வளோ ரிலீஜியஸ் டாலரன்ஸ் இருக்குது. நான் காஷ்மீர்லேயும் பார்த்துருக்கேன், 5 வாட்டி தொழுகுவாங்க. எல்லா இடத்துலையும் வந்து அந்த மைக் சத்தம், நான் காலை எந்திரிக்கும் போதே கரெக்டாக அந்த ஒரு 3 மணிக்கு முன்னாடியே வந்து ஒரு தொழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஏர்லி மார்னிங் அந்த சத்தத்தை கேட்டு தான் எந்திரிப்பேன். அதே மாதிரி நம்ம சென்னையிலையும் தொழுகிறோம்ல, ஸ்பீக்கர் வச்சு எல்லா இடங்கள்லையும் வந்து நம்ம அதை நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். ட்ரிப்ளிகன் சைடு போனாலும் சரி, எங்கே மவுண்ட் ரோடு எங்கே போனாலும் சரி, இதெல்லாம் வந்து நம்மளாம் நமக்குள்ளே ஒத்துமை இருந்துச்சு இல்லையா? ஆனால் இப்போ ஏன் அது வந்து ஒரு மத வெறியாக மாறுது? எதுக்காக நமக்குள்ளே அடிச்சுக்கிறோம்? இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் போய் ஜீசஸை பற்றி சொல்லும் போதோ, அவரோட வசனத்தை சொல்லும் போதோ, எதுக்கு அங்கே சில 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 அடுத்த மதத்தில் இருக்கவங்க சண்டைக்கு வராங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. வயசான, நான் பார்க்குற நார்த் இந்தியாவில் வயசான ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு 60 வயசு இருக்கும். சின்ன பொண்ணுங்க இயேசுவை பற்றி சொல்கிறாங்க, அவங்கள போய் செருப்பாலேயே அந்த அம்மா அடிக்குது. அவங்க என்ன தவறான விஷயங்கள் சொன்னாங்களா? எல்லா மதத்துலேயும் மதத்தை வச்சு காசு பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் இதை கணக்கிலே வச்சுக்காதீங்க. அதில் ஹிந்துஸ்லையும் இருக்காங்க, முஸ்லீம்ஸ்லையும் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ்லையும் இருக்காங்க. அவங்களெல்லாம் தூக்கி வெளியே போட்டுருங்க. ஆனால் உண்மையாக அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்ணுறவங்கள ஊருக்குள்ளே விட மாட்டேன், நான் பைபிளில் படித்தா வந்து நான் வந்து நீங்கள் சொல்லக்கூடாது, ப்ரேயர் நடக்கும்போது உள்ளே வந்து நாங்கள் உடைப்போம், இதெல்லாம் எதுக்கு? நீங்கள் சில பைபிளை மிதிங்க, நீங்கள் குங்குமம் போட்டு வைங்க, இதெல்லாம் உங்களை எங்கே கொண்டு போக போகுது? இப்போ நம்ம இப்படியே நம்ம அடிச்சுக்கிட்டோன்னா நம்மளை ஒருத்தன் வெளியே இருந்து அடிச்சிட்டு இருக்கிறான். அது நம்ம நம்ம பார்க்க நம்ம வீரத்தை எங்கே காட்டணும்னா, நம்ம எல்லோரும் இப்படி போய் கிறிஸ்டியன்ஸ் வந்து ஜபிக்க வரும்போது, பேம்ப்ளெட் கொடுக்கும் போதோ, இல்லை ட்ராக்ஸ் கொடுக்கும் போதோ, அவங்க பாட்டு ஏதோ இயேசுவை பற்றி சொல்லும் போதோ அவங்கள அடிக்கிறவங்களுக்கு இருக்கிற தைரியம் மிலிட்ரியில் சேர்ந்து ஆப்போனண்ட் தீவிரவாதிங்க கூட போய் சண்டை போடுவோம். எதுக்கு நமக்குள்ள சமாதானத்தை தானே சொல்ல வராங்க, இயேசு நல்லது தானே சொல்கிறாரு, சரியா? இயேசு வந்து யாரையும் வந்து யார்கிட்டையும் காசு கேட்கலையே. காசு கேட்குற கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்கன்னா அதான் சொல்லணும்னா, எல்லா மதத்துலேயும் நல்லது பண்ணுறவங்களும் கெட்டது பண்ணுறவங்களும் இருப்பான். சாமி பேரை சொல்லி கொள்ளடிக்கிறவன் எல்லா மதத்துலேயும் இருக்கிறான். அவனுங்களை கணக்கிலே சேர்க்க வேணாம், அவனுங்களை உள்ளே சேர்க்கவே கூடாது. ஆனால் மற்றவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் மிஷினரிஸ் எத்தனை பேர் எவ்வளோ தியாகங்கள் செஞ்சாங்க, எத்தனை ஃப்ரீ ஹாஸ்பிட்டல்ஸ், எத்தனை ஃப்ரீ ஸ்கூல்ஸ். கொஞ்சம் வரலாறு கொஞ்சம் நீங்கள் படித்து பாருங்கள். அவங்கள அடிக்கிறதுக்கு முன்னாடி, உதைக்கிறதுக்கு முன்னாடி, அந்த கிறிஸ்தவ சகோதரர்களை அடிக்கிறதுக்கு உதைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வரலாறை படித்து பாருங்கள். நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக அதை பண்ணாங்க. கிராண்ட் ஸ்டேன்ஸ்னு ஒருத்தர் குஷ்டரோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து நல்லது பண்ணதுக்காக அவரையும் 2 பிள்ளைங்க உயிரோடு எரிச்சாங்க. அதுக்கு அவங்க மனைவி மன்னிச்சாங்க. நீங்கள் இப்போ நான் கூட ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ணும்போது என்ன நிறைய பேர் வந்து திட்டுறாங்க, எங்கள் என்ன மத பிரச்சாரம் பண்ண, மத பிரச்சாரம் பண்ண யாரையும் நான் வந்து கிறிஸ்டியனாக கன்வெர்ட் ஆக சொல்ல, இன்ஃபேக்ட் நான் யாரையும் சர்ச்சு கூட போவேணான்னு சொல்லுவேன். சர்ச்சில் போய் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை சொன்னால் நிறைய பேர் கோவம் வருது, என்ன பிரதர் சர்ச்சுக்கு அகேன்ஸ்டாக பேச, சர்ச்சுக்கெலாம் அகேன்ஸ்டெல்லாம் பேசல. சர்ச்சையோட சபைனா வீட்டில் கூடுங்க, ஒன்றா ப்ரே பண்ணுங்க, சபை கூடுதல்னு சர்ச்சில் தான் கூடணுன்ற அவசியம் கிடையாது. யாருக்கிட்டையும் காசு வாங்காதீங்க, காசு கலெக்ட் பண்ணாதீங்க, மற்றவங்களுக்கு போய் கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஏன் இதை புரிஞ்சிக்காமல் ரிலீஜியஸ் டாலரன்ஸ் இல்லாமல் யாராவது தங்கச்சிங்க ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் இயேசு பற்றி சொன்னால் அவங்ககிட்ட போய் வீரத்தை காட்டுறது, ஒரு தம்பியை வந்து இயேசுவை பற்றி சொன்னால் அந்த தம்பியை போட்டு அடித்து பைபிளை உதைக்கிறது, மிதிக்கிறது, இது வீரம் கிடையாது. இது நமக்குள்ளே அடிச்சுக்கிட்டோன்னா நம்மளை ஒருத்தன் வெளியே வந்து அடிச்சிட்டு இருக்கிறான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியாகவே நீங்கள் வந்து உங்கள் மதத்தை பற்றி யார்கிட்ட வேணால் சொல்லலாம், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம், எங்கே வேணால் போய் நீங்கள் இயேசுவை பற்றி பேசலாம், அதுக்கு லாவில் இடம் இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ நான் வந்து லாக்குள்ளெல்லாம் வரல, லாவை தாண்டி ஜீசஸ் வந்து லாவெல்லாம் தாண்டினவர், அவர் அன்பானவர், நீங்களும் நானும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் என் சர்ச்சுக்கு வாங்க, காணிக்கை கொடுங்க, காசு கொடுங்க அப்படின்னு சொன்னால் தப்பு தப்பு. நீங்கள் சர்ச்சுக்கு ஆளை சேர்த்து நீங்கள் வந்து ஏன்னா எல்லா மதத்துலேயும் தப்பு செய்கிறவங்க இருக்கிறாங்க பிரதர், எல்லா மதத்துலேயும் இருக்கிறாங்க. நம்ம அதை வந்து கணக்கு எடுத்துகிட்டே இருக்க முடியாது. அதே மாதிரி கிறிஸ்தவ மதத்துலேயும் தப்பு செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களோட ஸ்தாபனத்தையும் அவங்களோட சர்ச்சையும் பில்ட் பண்ணுறதுக்காக சில பாவிங்க பண்ணுற வேலைனால உண்மையாக ஊழியம் செய்கிறவங்களுக்கும் கெட்ட பேர். இதுதான் உண்மை. பட் உண்மையாக வந்து வெளியே போய் உண்மையாக இந்த பெரிய பெரிய சர்ச்சை வச்சுருக்கவங்க ரோட்டில் வந்து பண்ண மாட்டாங்க, குடிசைக்கு வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு எஸ்கார்ட் இருப்பாங்க, பணம் இருக்குது, அவங்களுக்கு பெரிய ஆளுங்களோட சப்போர்ட்லாம் இருக்கும் பெரிய பெரிய சர்ச் வச்சுருக்கிறவங்களுக்குலாம். பட் ரோட்டில் போய் ஏழைங்களுக்கு உதவுறவங்க, இயேசுவை பற்றி சொல்கிறவங்க, பஸ் ஸ்டாண்டில் போய் சொல்கிறவங்க, இவங்களாம் அவங்களுக்கு என்ன லாபம் கிடச்சிருப்போது? அவங்க யாரும் காசு வாங்க மாட்டாங்க, காசு வாங்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் காசு வாங்கி மதம் மாற்றுறீங்களா அப்படின்னா யாரும் காசு வாங்கிலாம் மதம் மாற்றுறதுலாம் இங்கே நடக்கிறதே கிடையாது. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. யாரும் இங்கே குழந்தைங்க கிடையாது. இப்போ நான் என்ன காசு வாங்கி என்ன சொல்கிறானுங்க, நீங்கள் காசு வாங்கி தானே இயேசுக்கிட்ட வந்தேன், எனக்கு வேலை இருக்குது, நான் வேலை பண்ணிகிட்ருக்கிறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு 4 பேருக்கு நான் உதவி தான் பண்ணிகிட்ருக்கிறேன். அடுத்தவங்ககிட்ட காசு வாங்கி நான் மதம் மாறணுன்ற அவசியம் நான் கிடையாது. நான் மதத்தை பற்றியே பேசலை, நான் கிறிஸ்துவ மதத்தை பற்றியே பேசலை, நான் இயேசுவை பற்றி பேசுகிறேன். இயேசு சொல்கிறத டீச்சிங்ஸ் அதில் என்ன தப்பு இருக்குது? இயேசு பேரில் நிறைய பேர் குணமாகறாங்க, அதில் அது அது வந்து அது நல்லதானே பண்ணுறாங்க. அவங்கள போய் என்ன அவங்க இந்த இந்த போராட்டம், இந்த போய் அடிக்கிறது உதைக்கிறதுலாம் என்னென்னா, இந்த கஞ்சா விற்கிறானுங்க, ஒயின் ஷாப் வச்சுருக்கிறாங்க, இந்த ஒரு செயின் இருக்கிறானுங்க, தீவிரவாதிங்க வெளிநாட்டில், இவங்க கிட்ட காட்ட வேண்டிய வீரத்தை பைபிளை தூக்கிட்டு பாவமாக வர வயசானவங்களையும் சின்ன பசங்களையும் போட்டு அடிக்கிறதுல ஒரு வீரமும் கிடையாது. இதெல்லாம் வந்து இது வந்து வேஸ்ட். இது நீங்கள் அப்படியே அடித்தாலும் அவங்க உங்களை திருப்பி அடிக்க மாட்டாங்க. திருப்பி அடிக்க முடியாதுன்னெலாம் கிடையாது, திருப்பி அடிக்கவே மாட்டாங்க. ஏன்னா இயேசு உங்களுக்கு அதான் சொல்லியிருக்கிறாரு. அவரை அடிக்கும் போதே அப்பா அவங்கள மன்னிச்சிருங்கப்பா, தெரியாமல் பண்ணுறாங்கன்னு மன்னிச்சிடுறாரு. ஸோ அவரை ஃபாலோ பண்ணுறவங்க திருப்பிலாம் அடிக்க மாட்டாங்க. அடி வாங்கிட்டு ஆனால் திருப்பி இயேசு பற்றி சொல்லுவாங்க. இதுதான்.
இப்போ நான் சொல்கிறது விஷயம் ஒன்றே ஒன்று தான். நமக்குள்ள பிரச்சனை, நமக்குள்ள சண்டைன்றதெல்லாம் வந்து ரொம்ப தேவையில்லாத விஷயம் தான். ரிலீஜியஸ் டாலரன்ஸ் இல்லாமல் நல்லதை சொன்னாங்கன்னா கேட்டுக்கோங்க. இப்போ யார் இப்போ வண்டியில் வந்து சாய்பாபா இதை வச்சு பாட்டு பாடிட்டு போகிறாங்க, போயிட்டுருக்காங்க. அது யாருமே வந்து இப்போ கிறிஸ்தவர்கள்லாம் போயிட்டு ஏன் நீங்கள் பாடுறீங்கன்னு கேட்குறாங்களா? இல்லையே. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணுறீங்க, கிறிஸ்தவர்கள் அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணுறாங்க. ஏமாத்துறாங்களா? ஏமாத்துறவங்க யாராக இருந்தாலும், அது எந்த மதத்தில் இருந்தாலும் அவங்கள நீங்கள் வந்து நடு ரோட்டில் நிற்க வச்சு கேள்வி கேட்கலாம். அது கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, ஹிந்துவாக இருந்தாலும், முஸ்லீமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. பட் அவங்க நல்ல இன்டென்ஷனோட வரவங்களை காயப்படுத்தாதீங்க, நோகடிக்காதீங்க. அவங்க இயேசுவோட பிள்ளைங்க. நீங்கள் நல்லா இருக்கணும் தான் ப்ரே பண்ணுறாங்க. இப்போ நான் ஹாஸ்பிட்டல் போய் ப்ரே பண்ணுறேன்னா அங்கே இருக்க குழந்தைங்க, அங்கே இருக்க நோயாளிங்க நல்லா இருக்கணும் தான் என்னோடய இன்டென்ஷன் தவிர வேறு எதுவும் கிடையாது. இப்போ நாங்கள் வந்து ஒரு சபை, நாங்கள் இப்போ வந்து எப்படி உமாசங்கர் அண்ணன் கூட நாங்கள் உட்காந்து மணிக்கணக்காக ப்ரேயர் பண்ணி, அடுத்தவங்களுக்காக ப்ரேயர் பண்ணி, யாருக்கு எந்த கெடுதலும் நடக்கக்கூடாது, கேன்சரோ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களோ முடியாதவங்களுக்கோ என்ன ப்ரே பண்ண முடியும், அவங்களுக்கு என்ன உதவி பண்ண முடியும்னு பண்ணுறோம். யார்கிட்ட 5 பைசா வாங்குறது கிடையாது. இது பேர் தான் சபை. வீட்டுக்குள்ளே இருந்து சபையில் ப்ரே பண்ணிட்டு போவோம். பெரிய பெரிய சர்ச்சுன்ற பேரில் கட்டடம் கட்டுறோம், ஸ்பீக்கர் வாங்குகிறோம், ஃபேனை மாட்டுறோம், ஏசி மாட்டுறோம், இன்னொரு பிரான்ச்சு மாற்றுறோம் அப்படின்னு காணிக்க எங்கே காணிக்க வாங்க ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க இயேசுவோட பிள்ளைங்க கிடையாது. இதை நான் சொல்கிறது வந்து அவங்களுக்கு பயங்கர இதாக இருக்கும். அவங்க ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்லேருந்து தான் சில விஷயங்களை கோட் பண்ணுவாங்க. இதெல்லாம் என்ன கோட் பண்ணாலும் இலவசமாக பெற்றது இலவசமாக தான் இயேசு கொடுக்க சொன்னார். ஸோ மற்றவங்க இது கிறிஸ்தவர்களே கோவப்பட்டாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் வந்து not talking for Christians, கிறிஸ்தவர்களுக்காகவே நான் பேசலை, நான் பேசுகிறது இயேசுக்காக. அதனால் இயேசுவை பற்றி உண்மையாக சொல்கிறவங்கள அடிக்காதீங்க, உதைக்காதீங்க. அவங்க உங்களுக்காக தான் ப்ரே பண்ணுறாங்க. அப்படியே நீங்கள் அடித்தாலும் அவங்க உங்களை திருப்பி அடிக்க மாட்டாங்க. ஏன்னா இயேசு ஒரு ஒரு ஹிந்துக்காகவும், ஒரு ஒரு முஸ்லீமுக்காகவும், ஒரு ஒரு கிறிஸ்டியனுக்காகவும், ஒவ்வொரு நாத்திகனுக்காகவும் தான் தான் ரத்தத்தை சிந்திருக்காரு, உயிரை விட்டுருக்காரு. எதுக்காக? Because Jesus loves you and we love you.